நல்லா சாஃப்டாக லேயராக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு butter naan செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, ஒரு teaspoon sugar, warm water add பண்ணி ஒரு பத்து நி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அது வந்துட்டு நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். ஃபஸ்ட்டு ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைமாக நான் வந்துட்டு butter naan வீட்டில் ட்ரை பண்ணுறேன். எப்போ பேரடைஸ் ரெஸ்டாரண்ட் போனாலும் சிதம்பரத்தில் ஆர்டர் பண்ணுறது பட்டர் நானும் பட்டர் சிக்கனும் தான். அந்த ரெசிப்பியை இன்றைக்கி வீட்டிலேயே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அதை விட சாஃப்டாகவே வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு நானூறு கிராம் போல் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துருக்கேன். மாவு பிசையறதுக்கு பட்டர் எதுவும் தேவை கிடையாது, நம்ம போடும்போது சேர்த்தா போதும். இப்போது மாவை நல்லா பெரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் சாஃப்ட் வேணும் அப்படின்னா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நைட் டின்னருக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். சிக்கன் கிடைக்கல அந்த டைமுக்கு ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அதனால் சிக்கன் மட்டும் ஆர்ட்ரு போட்டிருந்தேன் கிரேவி. butter naan வீட்டிலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர் சிக்கனும் செய்யறதுக்கு தான் பிளான் பண்ணேன். ஆனால் நைட்டு நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கடை க்ளோஸ் பண்ணிட்டதால் சிக்கன் வாங்க முடியலை. ஆர்ட்ரு பண்ணிவிட்டு இந்த பக்கம் செய்ய ஆரம்பித்தேன். நான் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கலை. நல்லா மாவை பிசைஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதான், ரொம்பலாம் மெனக்கிடலை. எப்போவும் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி. ஈஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா உப்பி வரணும் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டிருந்தேன். இப்போ மாவை பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுட்டு சப்பாத்தி திரட்டுற மாதிரியே, ஆனால் நீல வாக்கில் திரட்டிக்கோங்க. அந்த ஷேப் ரவுண்டாகவே இருக்கலாம், நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். இருந்தாலும் அந்த naan அப்படின்றதுக்கு வந்துட்டு அந்த நீல வாக்கில் தைக்கிறதும் அந்த கலரும் தான் நமக்கு வந்துட்டு naan அப்படின்றதே தெரியும். ஸோ நான் நீல வாக்கில் திரட்டிட்டு ஒன்று ரெண்டில் மட்டும் வந்துட்டு கார்லிக்கும் கோரியாண்டரும் போட்டிருந்தேன். பசங்க வந்துட்டு ப்ளைன் naan தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ப்ளைனாகவே செஞ்சுருந்தேன் மேக்ஸிமம். எனக்கு நானூறு கிராமில் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பீஸ் போல் கிடச்சிருந்துச்சி. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் குட்டியாகவும் இல்லாமல். இப்போது நான் வந்துட்டு தோசை கல்லில் வந்துட்டு ஊத் தோசை ஊற்றுவேன். இது வந்துட்டு சப்பாத்தி போட மட்டும் வச்சுருக்கிற நான்ஸ்டிக் தவா. அதில் ஒரு பக்கத்தை லைட்டாக தண்ணி தொட்டு தடவிட்டு அந்த பக்கத்தை வந்துட்டு நான் தவாவில் வச்சுட்டேன். லைட்டாக ஒட்டிடுச்சு. மேலே ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணெயை தடவி நம்ம வந்துட்டு தோசை தவாவை மேலே தூக்கணும் அப்படின்னா தண்ணி தொட்டு இது பண்ணும்போது அது ஸ்டிக்கி ஆகிக்கும். இப்போது இப்படி திருப்பி அடுப்பில் காட்டிட்டு இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஸோ இப்போது திரும்பவும் நம்ம தோசை தவாவில் அப்படியே ரெண்டு சைடும் இது பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு திருப்பி போடணும்லாம் இல்லை, நான் வந்துட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம ரெண்டு சைடும் நார்மலாக வெண்ணெயை தடவி அடுப்பை வந்து மீடியமில் வச்சு இது பண்ணோம் அப்படின்னாலே நல்லா வந்துருந்துச்சு. உண்மையிலேயே சாஃப்டான ஒரு butter naan வீட்லேயும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றத நான் நேற்று தான் வந்து கற்றுக்கிட்டேன்.
butter naan சாப்பிட்ணுன்னாலே ரெஸ்டாரண்ட் போகாமல் நம்ம வீட்டிலேயே அரை கிலோ மைதா வந்துட்டு அதிகபட்சமாக நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஒரு ஒரு துண்டு பட்டர் வந்து சின்ன இது வந்து க்யூப் இருக்கும் இல்லையா, அதுவே போதும் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தடவி பாருங்கள், சூப்பராக வந்துருந்துச்சு. இதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்லாம் போக தேவையில்ல, வீட்லேயே அரை கிலோ சிக்கனும் அரை கிலோ மைதாவும் இருந்தால் செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கடாய் மட்டும் ஆசிஃப் பிரியாணி சிதம்பரமில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. Thank you.